Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு டவுட் இருக்குங்க. பொதுவாக நம்ம இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் வந்து திராவிடியன் மூமெண்ட், அதாவது திராவிட இயக்கத்தில் ஒரு முக்கியமான பங்களிப்பு செய்தக்கூடிய நபர்கள் மறக்கடிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய அரசியலையும் அவர்களுடைய தியாகத்தையும் தமிழர்களுக்கு அவர்கள் ஆற்றிய பங்கினையும் பதிவு செய்வதுதான் என்னுடைய முழுமையான நோக்கம். நானும் ஒரு அரசியல் களத்தில் இருப்பவன் தான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதே நேரத்தில் எல்லா செயல்பாடுகளையும் எல்லா முன்னேற்றங்களையும் நான் தான் காரணம் என்று எம்ஜிஆர் அவர்களை இருட்டடிப்பு செய்யப்படுகின்ற பொழுதுதான் நான் இந்த செய்தியை பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதான் உண்மை. இதில் எனக்கென்று எந்த சுயநலமோ சுய லாபமோ எதுவுமே கிடையாது. நான் வேறு இயக்கத்தில், ஒரு தன்மானமான இயக்கத்தில், தமிழர்களின் வாழ்வாதார பிரச்சனைகளோட இயக்கத்தில் நான் இன்றும் பணியாற்றி கொண்டிருப்பவன், இன்றும் உழைத்து கொண்டிருப்பவன் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் திராவிட இயக்கத்தை காயப்படுத்துகின்ற பொழுது திராவிட இயக்கத்திற்கும் எல்லாமே நான் தான் காரணம் என்று சொல்லுகிறதைத்தான் நாங்கள் அதை மறுத்து நாங்கள் சில செய்திகளை சொல்கிறோம். அதுதான் என்னுடைய நான் ஒரு வேலையாக வச்சிருக்கிறேன். சரி, இந்த இடங்களில் தமிழர்களை மிக அதிகமாக பாதித்த ஒரு சம்பவங்களை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் சில நேரங்களில் நடிகர் vijay அவர்களோட அரசியலை நாம் பேச வேண்டியிருக்கு. vijay என்ன செஞ்சாப்புல, ஏன் இந்த நாற்பத்தோரு பேரோட செயல்கள், ஏன்னா அது நேரடியாக உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. அதில் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, திருப்பி நான் சொல்கிறேன். இந்த முதல் மரியாதையில் சொல்கிறாங்க இல்லையா, ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணுங்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான். எங்க நாற்பத்தோரு பேர் இறந்துருக்குறாங்க. வழக்குக்கு நீங்களே போனீங்க, சிபிஐ விசாரணையை வாங்கிட்டு வந்துட்டீங்க, இப்போ நீங்கள் சிக்கிக்கிட்டீங்க. விவரம் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டாங்க, இல்லைன்னா மாட்டை வைத்து விட்டார்கள். அதுதான் உண்மையான சம்பவம். அந்த விவரத்தை நான் சொல்கிறேன். என்னுடைய பார்வையில் இந்த அரசியல் என்ன, அதை நான் சொல்கிறேன் வைக்கிறேன். ஆமாம், ஏற்கனவே karur இல் பிரச்சனை நடந்த விஷயத்தில் அக்யூஸ்டா தமிழ்நாடு அரசாங்கம் யாரை பதிவு செய்ததோ A one A two A three அப்படின்னு யாரை புரிஞ்சதோ அதில் ஏ ஃபோரையும் கொண்டு வந்துருச்சு. இப்போ தமிழ்நாடு காவல்துறை என்ன முடிவு எடுத்ததோ அதே முடிவை தான் சிபிஐ எடுத்து வழக்கு விசாரணைக்கு பெயர் பதிவு செய்திருப்பதாக நம்பத்தகுந்த தகவலில் அது கார்டே வெளியில் வந்துருச்சு. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? ஏ ஒன் குற்றவாளி யார் அப்படின்னு கேட்டால் vijayயை பதிவு செய்யவில்லை. அதே நேரத்தில் அந்த கூட்டத்தை karur மாவட்டத்தில் ஏற்பாடு செய்ததனால் அந்த மாவட்டத்தின் செயலாளரை, என்னோட பெயர் இருக்கிறவர் தான் மதியழகன் என்பவரை ஏ ஒன்னாக்கி கைதும் பண்ணாங்க. அவர் ஓடி ஒளிஞ்சார், பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டாங்க. ரைட்டு ரன். ரெண்டாவது, அங்கே போய் உட்காந்து எல்லா வேலைகளையும் செய்து மக்களை திரட்டி அவர்களை வந்து வெளியேற விடாத அளவுக்கு நெருக்கத்திற்கு ஒரு நெருக்கமான ஒரு டைட்டான கூட்டத்தை கொண்டு வந்து ஒரு கடல் அலை நகழுவதைப் போல ஒரு காட்சியை பிரம்மாண்டமாக நினச்சி அதோட விளைவு தெரியாமல் மாட்டிக்கிட்டவன் இரண்டாவதுல இருக்கக்கூடிய சங்கி புஷி ஆனந்துங்கிறவன். Accused number two. Accused number three, இந்த இதுக்கு ஃபுல்லாக பின்னணியிலிருந்து வேலை பார்த்து எல்லாமே இணையங்கள் மூலமாக செயல்பாடுகளை கொண்டு வந்த நிர்மல் குமார் அப்படிங்கிறவன். நாலாவது ஒருத்தன் இதோ வந்து விட்டார், இப்படி வந்து விட்டார், அதனால் எல்லாம் அப்படியே இருங்க அப்படிங்கிற ஒரு டைட்டான சூழலை மக்கள் மத்தியில் பொய் பிரச்சாரங்களை ஏற்பாடு செய்து வார்த்தை வியாபாரியாக இருந்த ராஜ்மோகனை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ராஜ்மோகனை கூட தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வரல, இப்போ கொண்டு வந்து சரி இப்போ இருக்குல்ல, இப்போ மதியழகன் வெளியே வந்துட்டார். அவர் புஷி ஆனந்த் ஓடி ஒளிஞ்சது சிபிஐ விசாரணை அப்படின்னு அறிவித்த உடனே தைரியமாக வெளியே வராரு. ரெண்டு. மூணாவது இருக்கக்கூடிய ஆள் வந்தாங்க. இப்போ விஜயும் வெளியில் வராங்க, காரில் அங்கங்கே போகிறாங்க, நைஸாக வெளியில் வராங்க. Right, okay. இப்போ மாமல்லபுரத்தில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வச்சு சந்திக்கணுங்கிறாங்க. நான் கேட்க, சாட்சியை கலைத்து விட மாட்டார்களா? சாட்சியை கலைப்பாங்கல்ல. பல மிகப்பெரிய வழக்குகளில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அமெரிக்காவில் இங்கே இருக்கக்கூடிய நூற்றாண்டு விழா, பாவாணர் நூற்றாண்டு விழாவை பேச சென்றிருந்த மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் அங்கே அமெரிக்காவில் பேசிக்கொண்டு இருக்க இறங்கி அங்கே போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே அரெஸ்ட்டுன்னு செய்தி வந்த உடனே பொடால கைது பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஃப்ளைட்டில் இருந்து தன்னுடைய பயண திட்டங்களெல்லாம் மாற்றிட்டு நேரடியாக வந்து சேர்ந்தார். வாலண்டராக வந்தார். மத்திய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடியவர், நீங்களா தெரிஞ்ச மத்திய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சியோட தலைவர் வர்றாங்க. சென்னை ஏர்போர்ட்லேயே கைது செஞ்சு தூக்கிட்டு போகிறாங்க. என்னன்னு கேட்டால் என்ன சொன்னாங்க தெரியுமா? சாட்சிகளை கலைத்து விடுவார்னாங்க. கூட எட்டு பேர் கைதானாங்க. எட்டு பேரோட பெயரை மட்டும் சொல்ல முடியும் என்னால். அதில் இன்றைக்கி புதூர் பூமிநாதன் அவர்கள் இன்றைக்கி எம்எல்ஏ இருக்கிறாங்க, மதுரையில் இருக்கும். அந்த எட்டு பேருமே சாட்சிகளை கலைத்து விடுவார்கள் என்று அவர்கள்லாம் கைது செஞ்சு முடிஞ்ச உடனே எட்டு பேருமே தலைவர் பிரபாகரன் படத்தை தான் பிடிச்ச மாதிரியே எல்லாம் கைதானாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த சம்பவம். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர். ஏன்னா மற்ற தலைவர்கள் யாரும் பெருசாக கைதான மாதிரியோ ஏதோ நம்ம வாழ்கிற காலத்தில் ஒன்றும் பார்த்து கிடையாது. கலைஞரை கைது பண்ணி ஜெயலலிதாவும் கலைஞருக்குள்ளான முரண்பாட்டில் ஜெயலலிதாவை கைது பண்ணாங்க. ஜெயலலிதா கலைஞரை கைது பண்ணாங்க, கலைஞர் ஜெயலலிதாவை பண்ணாங்க. அதை தாண்டி வேறு யார் பெரிய சிறையில் இருந்து வாழ்க்கை வாழ் கழிச்சதெல்லாம் நம்ம யாரும் பார்த்து கிடையாது. வைகோ அவர்களை தாண்டி இங்கே யாரையுமே நம்ம பார்த்து கிடையாது. அதனால தான் நான் அவரோட எடுத்துக்காட்டை மட்டும் நான் சொல்கிறேன்.
அவர்களே ஜாமீன் தருகக்கூடிய சூழல் வரும்போது அந்த கேஸை வாபஸ் பண்ணி அந்த வழக்கு நடத்தின நீதிபதியை மரணமடைந்த பிறகு கூட அந்த வழக்கு நடக்கப்பட்டு அதிலிருந்து வெளியே வந்தாங்க. அதன் மூலமாக நாட்டுக்கே விடுதலை கிடைச்சதுங்கிறது தனி வர்றான். அப்பேற்பட்ட தலைவர்களுக்கே வந்து நீதிமன்றத்தில் சாட்சியை கலைச்சிருவாங்கன்னு சொல்லி இதுகளில் பண்ணும்போது சிபிஐ வழக்கு போட்ட பிறகு அந்த நாற்பத்தொன்று ப்ளஸ் மூணு குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களை எல்லாம் பனையூருக்கே வர வச்சு மகாபலிபுரத்தில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வச்சு நீங்கள் கூட்டம் போட்டிங்கன்னா, அவர்களுக்கு உதவி திட்டங்கள்ங்கிற முறையில் நீங்கள் செஞ்சு நீங்கள் பேசுனீங்கன்னா இது சாட்சியை கலைத்தது ஆகாதா? நான் கேட்குறதுல தவறு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். பதிவு செய்ய வேண்டியது கடமை. இந்த கேள்வியை நீங்கள் வந்து இதில் இணையதளங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான தோழர்கள், பத்திரிகையாளர்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டுகள் வரிசையில் நானும் சொல்கிறேன். நான் கூட பேசுவதற்கு கொஞ்சம் இந்த இணையங்களில் இதில் நம்ம சேனலில் இதெல்லாம் பேசணுமா அப்படின்னு கேட்டால் யாராவது அரசியல் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தோழர்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும்ல, அவங்களுக்கு வராதா? சாட்சியை கலைக்க மாட்டாங்களா? பிறல் சாட்சியாக மாற மாட்டார்களா? அவர்களை தனியாக சந்திப்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கது தானா? இல்லை அதை தடுக்க வேண்டுமா? நீ உங்களுடைய நிதியளிப்பு கொடுத்துட்டீங்க, வாங்கிட்டாங்க, அக்கௌண்ட்டில் போட்டாச்சுன்னு சொல்லிட்டீங்க. ஒரு நொண்டியாக இருக்கிறவரை கூட கூட்டு போய் நீங்கள் பார்க்க வச்சு உங்களை தேடி வந்து அவங்க வந்து ஆறுதல் பெறுற அளவுக்கு நீங்கள் என்ன இயேசுபிரானா, முகமது நபியா, மகாவீரரா, புத்தரா, நீங்கள் வாழ்ந்த மகான்களா? என்னதுக்கு? அவர்கள் குடும்பத்தில் இறப்பு நடப்பதற்கு காரணமாக இருந்த மற்ற எந்த வார்த்தைகளையே போட்டுக்க நான் எதுவும் தவறாக பேச விரும்பலாம். அப்படி ஒரு நாசகார திட்டத்தை, நாசகார ஒரு பயணத்தை பண்ணிய கேடு கெட்டவன் விஜய்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் இப்பயும் கொண்டு போய் அவங்க வீட்டில் போய் எல்லாத்தையும் கொண்டு வந்து பார்க்குறீங்க, வந்து பார்க்க வைக்கிறீங்க, கச்சாட்சியை கலைச்சிட மாட்டாங்களா? ஏன் நீங்கள் போகலைங்கிற கேள்வி இருக்குல்ல, ஏன் நீங்கள் வெளியே வரலங்கிறது இருக்குல்ல, பத்திரிகையாளர்களே சந்திக்காத ஒருத்தன் இருக்குல்ல. ஏய், முதலமைச்சர் சந்திக்கிறார் பத்திரிகையாளர். ஜெயலலிதா விருப்பப்பட்டால் சந்திப்பாங்க, அது யாரும் பார்க்காமலே அந்த அம்மா செத்து போச்சு, அதை விடுங்க. அவர்களுக்கெல்லாம் அப்படித்தான் நடக்கும். என்ன நீ பெரிய அப்படி என்ன புரியுதம்மா மக்கள் இதுல? அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு வந்துட்டு நீ வந்து போகலையா? போலீஸ் உன்னை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கலையா? சார் முப்பது பேர் செத்துட்டாங்க சார், முப்பது பேருக்கு மேலே செத்துட்டாங்க சார். பத்திரிகையாளர்கள் சொன்னபோது ஒரு காது கேட்டது மாதிரி கூட திரும்பி பார்க்கல. பாவி பாவி பயல, காது கேட்டது மாதிரி திரும்பியாக பாரு, நான் சங்கடமாக இருக்கேன், நான் வந்து பேசுகிறேங்க அப்படியா சொல்லிட்டு போவேன். பத்திரிகையாளர்கள் கதற கதற நீ போனிய, நாலு நாள் கழித்து முதலமைச்சருக்கு சவால் விட்டியே, ஏய் சவால் விட்டவெல்லாம் என்ன கெதியில் ஆயிருக்காங்கிறத பார்த்துக்கணும். முதலமைச்சரே சவால் விட்டாலும் தவறு தவறு தான் நான் சொல்கிறேன். கலைஞர் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு சொன்னார், ஆளுங்கட்சி இருந்து என் கண்ணு கட்டின தூரத்துக்கு எதிரி இல்லைன்னு கலைஞர்னு சொன்னார். ஆளுங்கட்சியாக வரவே முடியலை, முதலமைச்சர் ஆகாமலே செத்து போயிட்டார். ஜெயலலிதா சொன்னாங்க, என் கண்ணு கட்டின தூரம் எதிரிகளே இல்லைன்னு. அடுத்த நாலே வருஷம் மூணு ரெண்டு வருஷத்துலேயே ஆள் காலி, அந்த அம்மா காலி. ஆணவங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. அது மாதிரி தான் இப்போ எஸ் ஏ சந்திரசேகர் சொல்கிறானா தன்னோட மகனை பற்றி. அதற்காகத்தான் இந்த காணொலியை நாம் ப பேச வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கோம். கரூருக்கு வர்றதாக தகவல், அனுமதி கேட்டதாக தகவல், பாதுகாப்பு கோரியதாக தகவல், பயணம் தள்ளிப்போவதாக தகவல், பயணத்திட்டம் தயாராகுவதாக தகவல், பயணத்திட்டம் மாறுவதாக தகவல், பனையூருக்கே வருவதாக தகவல், வெற்றி கழகம் தகவல், கழகம் வெற்றி தகவல், தகவல் வெற்றி கழகம் கொள்ளி இந்த கட்சி தாவே காவ தகவல் வெற்றி கழகமாக மாற்றிட்டாங்கன்னு பிரபல பத்திரிகையாளர் ஆர் முத்துக்குமார் வந்து பதிவு செய்கிறார். நீங்கள் எங்கே போய் கட்சியை நிப்பாட்டி இருக்கிறீங்க, எங்கே போய் பார்த்துருக்கீங்கிறது தான் இந்த காணொலியான முக்கியமான நோக்கம் தோழர்களே. இந்த மாதிரி அடியாட்களுக்கு ஆள் வேலை செய்வதைப் போல மாற்றானுக்காக அரசியல் கட்சி நடத்துபவர்களை தமிழக மக்கள் புறந்தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான், இந்த மாதிரி ஒரு புல்லுருவிகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஏதோ இந்த காணொளி ஒரு பத்து பேரை போய் சேர்ந்தால் அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ற மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.